அன்பர்களே வணக்கம். பொதுவாக புதன் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் ஒரு சுப கிரகம் ஆவார். இந்த சுபத்துவம் மிகுந்த இந்த புதனாகப்பட்டவருக்கு மிதுனமும் கன்னியும் ஆக இரண்டு வீடுகள் சொந்த வீடுகள். ஒருவருடைய ஜாதகத்திலே புதன் 10ஆம் இடத்தில் இருந்தால் நல்ல பலனை வழங்குவார். பொதுவாக இவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருக்கும். தன்னுடைய முயற்சியால் வீடு, சொத்து, வண்டி, வாகன சுகங்கள் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொள்வார்கள். நல்லவராகவும் இருப்பார்கள், வல்லவராகவும் இருப்பார்கள், திறமை மிக்கவராகவும் இருப்பார்கள். அதே நேரத்திலே பொது நல வேலைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுவராகவும் இருப்பார்கள். பெரியோர்களிடத்திலும் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்துடன் இருக்கக்கூடியவர்கள். பெரியோர்களின் வாக்குக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள். பொதுவாக பணம் படைத்தவராக இருந்தாலும் நல்ல மனம் படைத்தவராகவும் இருப்பார்கள். பொது நல வாழ்விலே தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுபவராகவும் இருப்பார்கள். நல்லதும் செய்வார்கள். இந்த புதன் வேறு என்ன செய்வார் என்று பார்க்கும்போது அரக்க குணம் இல்லாமல் இரக்க குணமும் காட்டுவார். பொதுவாக இவர் உறவினரிடத்திலும் நல்ல பெயருடனும் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்துடனும் கண்டிப்பாக இருப்பார்கள். ஆக இந்த புதன் வலுத்தவர்கள் வாழ்விலே நல்ல நிலையை அடைவார்கள். நன்றி, வணக்கம்.